அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை அபூர்வமான கிருத்திகை முருகப்பெருமானின் இந்த சூட்சமமான மந்திரத்தை சொல்லுங்கள், நிலையான செல்வ வளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு என்ன அபூர்வமான கிருத்திகை. இந்த கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நாம எவ்வாறு வழிபாடுகள் செய்யலாம், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஏன் அபூர்வமான கிருத்திகை அப்படின்னா, கிருத்திகை செவ்வாய்க்கிழமையோடு வருவது மிக மிக விசேஷம். இந்த நாளே நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் நம்மளுக்கு வருகிறது. அப்ப இது ஒரு அபூர்வமான கிருத்திகை. நாளைய தினம் ரொம்பவே மிகவும் முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல நாம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் நாம கேட்டதை கொடுப்பார். இப்போ நம்மள வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த கிருத்திகை வழிபாடு செஞ்சா நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரும், நாம ஏன் கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே சஷ்டி அன்று முருகப்பெருமானை சிறப்பான வழிபாடுகள் ஆராதனைகள் செய்வாங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. நம்மளுக்கு கார்த்திகை பெண்களால் ஆறுமுக பெருமானை வளர்க்கப்பட்ட காரணத்தினால் இந்த சிவபெருமான் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டு யார் ஒருவர் முறைப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட இந்த கிருத்திகை அன்று நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமையோடு இந்த கிருத்திகை வரக்கூடிய காரணத்தினால சொந்த வீடு, நிலம் வாங்குவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், காரிய தடைகள் அனைத்துமே நீங்கும். சூரிய கிரக தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த கிருத்திகை அன்று எவ்வாறு நம்ம விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். காலையில நேரமாக எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு முன்பாக நீங்க ஒரு நெய் தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. அதற்கடுத்தது பூ நல்ல பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்று கிருத்திகை வரக்கூடிய காரணத்தினால் நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான் செவ்வரளி பூக்கள் ரொம்ப முக்கியம். அது கிடைக்கிறவங்க வாங்கி தாராளமாக உங்க கையால கட்டி முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு சங்கல்பமாக காலையிலே நீங்க உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்கும் பொழுதே சங்கல்பம் எடுத்துக்கொண்டு மாலை வரைக்கும் உணவு ஏதும் அருந்தக்கூடாது, தண்ணீர் அருந்தி கொள்ளலாம். நான் எப்பவுமே விரதத்தை வந்து உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க தீர்மானித்து கொள்ள வேண்டும். நல்ல திடகாத்திரமா இருக்கிறேன், என்னால தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க விரதம் இருக்கலாம். இல்லம்மா நான் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா பால் பழம் அப்படின்னு எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு நீங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பாத்திரலாமா? காரிய தடைகள் நீங்கும், வருமான தடைகள் நீங்கும், தொழில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், ஆஹ் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வீடு நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்க வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இப்போ மாலை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வச்சிருக்கிறீங்கன்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மலர்களால அர்ச்சனை அலங்காரம் பண்ணி அர்ச்சனையும் செய்ய வேண்டும். அதற்காக கொஞ்சம் மலர்கள் எடுத்துக்கொண்டு வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம். என்ன தீபம் ஏற்ற வேண்டும்? ஆறு கார்த்திகை பெண்களால் ஆறுமுக பெருமானை வள வளர்க்கப்பட்டார். அப்ப அந்த ஆறு கார்த்திகை பெண்களின் நினைவாக ஆறு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தணும். கிருத்திகை நட்சத்திரத்தன்று கட்டாயம் இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்தது தீபம் ஏத்தி வச்சாச்சு. நெய்வேத்தியமாக தேனும் தினையும் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்க வசதிக்கு ஏற்ப என்ன வைக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நீங்க அர்ச்சனைக்காக எடுத்து வைக்க சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மலர்களை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும்? ஓம் வன்னி தேகாய வித்மகே மகாதபாதையை தீகே தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயாத். ஓம் வன்னி தேகாய வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க என்ன நெய்வேத்தியம் செஞ்சு வச்சிருக்கீங்களோ அதையே பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப இதுல ஒரு சந்தேகம் இருக்கும், அம்மா எங்களால விரதமெல்லாம் இருக்க முடியாது, ஆனா நாங்க வழிபாடு மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரமும் நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லாம நாங்களும் தாம்மா வேலை செய்யறோம், நாங்களும் தான் சம்பாதிக்கிறோம், ஆனா எங்களால சொந்தமா ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறோம், அதுல ஒரு குடிசையாவது போட்டு குடியேறிடலான்ட்டு இருக்கிறோம், ஆனா முடிய மாட்டேங்குது. இந்த கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதுவும் இந்த கிருத்திகை, நாளைய தினத்துல வரக்கூடிய கிருத்திகை மிக மிக அபூர்வமான கிருத்திகை. ஏன் அப்படி சொல்றேன்னா, செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு கிருத்திகை வருகிறது. பொதுவாக இந்த பூமி காரகன், பூமிக்கு சொந்தக்காரகன், பூமியை ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன் செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனாலதான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நீங்க வழிபட்டீங்கன்னா பூமி, அதாவது வீடு நிலம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் நீங்கும் அப்படிங்கிறதுக்கு காரணமே அதுதான் இல்லைங்களா? அப்ப செவ்வாய் பகவானின் உடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய கிருத்திகை மூன்றாம் பிறையோடு நம்மளுக்கு வருது. பொதுவாக மூன்றாம் பிறையில் செல்வ வளம் சேருவதற்கு பரிகாரங்கள், தாந்திரீகங்கள் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆனா இந்த மூன்றாம் பிறையோடு இந்த கிருத்திகை வரக்கூடிய காரணத்தினால செல்வ வளம், நிலையான செல்வம், செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்துட்டு காணாமல் போயிரும் ஒரு சில மாதங்கள்ல. ஆனால் நிலையான செல்வத்தை பெறுவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாளைய தினம் உச்சரியுங்கள். முருகப்பெருமானை நினைத்து யார் ஒருவர் உச்சரித்து இந்த மந்திரத்தை வழிபாடு செய்கிறார்களோ கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் கேட்டதை முருகப்பெருமான் கொடுப்பார். செல்வ செழிப்பு ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். கண்டிப்பா நாளைய தினம் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். மாலை நேரத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அங்க வழிபாடு செய்து விட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பண வரவும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கந்தன் இருக்க கவலையே கிடையாது அப்படின்னு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறிக்கிட்டே போகலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.